பழக்கப்படல. இது எப்படி ஸ்கோர் பண்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய சேலஞ்சா இருக்கு. ஏன்னா நம்ம ரொம்ப பேசிட்டே இருக்காங்கிறதுனால நிறைய இடங்கள்ல எம்டியா விட்டுற முடியாது. அட் the same time சினிமாக்கு வாசிக்கிற மாதிரி எல்லா எமோஷனுக்கும் வாசிச்சுட்டே இருந்தோம்னாலும் கிட்டத்தட்ட சீரியல் மாதிரி ஆயிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் இருக்க ஒரு ப்ராஜெக்ட்ல க்ரூஷியல் டைம்ல நாங்கள் வந்து 2-3 மாசத்துக்கு அப்புறம் தேடி தேடி கடைசியாக நாங்கள் சதீஷ் கிட்ட போறோம். சதீஷ் ஃபுல்லா ஒரு வாட்டி ப்ராஜெக்டை பார்த்துட்டு எனக்கு ஒரு 10 நாள் மட்டும் டைம் கொடுங்க, நான் ஸ்கோர் ஓரளவுக்கு ஃபர்ஸ்ட் எபிசோட் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி டைம் எடுத்து பண்ணாரு. அந்த ஃபர்ஸ்ட் எபிசோட் பார்த்ததுமே வந்து எல்லாருக்குமே சந்தோஷம் டீம்ல. ஓகே, கரெக்டாக மியூசிக் ஸ்கோரை வந்து கிராக் பண்ணிட்டாரு மியூசிக் டைரக்டர், நம்ம இனிமேல் கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம். ஆனா ஏன்னா எங்களுக்கு டைம் ஓடிட்டே இருக்கு. அடுத்த 2 மாசத்துல வந்து நாங்கள் ப்ராஜெக்ட் முடிக்கிறோம். கிட்டத்தட்ட 6 எபிசோட் இருக்கு. ஒரு எபிசோடுக்கு ஒரு வாரம் 10 நாள்னா அதுக்கான டைம் லைன் எங்கேயோ போயிட்டே இருக்கேங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தோம். ஆனா திடீர்னு ஒரு 5 நாள் கழிச்சு சதீஷ் எங்க எல்லாரையும் கூப்பிடுற ஸ்டுடியோக்கு பாக்குறதுக்கு. நாங்க போய் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் 2வது எபிசோட் போட்டு காட்டுறாரு. பார்த்துட்டு அதுல சின்ன சின்ன டிஸ்கஷன்ஸ் எங்களுக்குள்ள இருந்தது. அதுக்கப்புறம் ப்ரோ அப்படியே 3 முடிஞ்சிருச்சு பாத்துறீங்களா அப்படின்னு கேட்டாரு. என்ன சொல்றீங்க, 3 முடிஞ்சிருச்சா? சரி ஓகே அதையும் காட்டுங்கன்னு அப்படியே அதை பாக்குறோம். அது பார்த்து முடிச்ச பிறகு ப்ரோ அப்படியே 5th முடிஞ்சிருச்சு பாத்துறீங்களா அப்படின்னு. என்னையா சொல்றீங்க, சரி 5th போடுங்க அப்படின்னு பாக்குறோம். முடிச்சுட்டு லஞ்ச் சாப்பிடுறோம். 6th பாதி முடிச்சிட்டேன், நீங்க இப்போ பாக்குறீங்களா நான் அப்புறமா பாக்குறீங்களான்னு கேட்டாரு. அந்த 5 நாள்ல புயல் வேகத்துல வந்து கிட்டத்தட்ட எல்லா எபிசோடுக்கான ஸ்கோரும் பண்ணிட்டாரு, எல்லாத்தையும் லே அவுட் பண்ணிட்டாரு. அதுவே எங்களுக்கு டெலிவரி ப்ரெஷர் வந்து நிறைய குறைச்சது. So thank you Sathish. In fact அது எங்கேயுமே வந்து காம்ப்ரமைஸ் பண்ண மியூசிக்காவே இல்லை. ஏன்னா இந்த ப்ராஜெக்டோட அந்த ஸ்கேலை வந்து 10 மடங்கு சதீஷோட ஸ்கோர் வந்து மேலே கொண்டு போயிருக்குன்னு சொல்லுவேன். இன்ஃபேக்ட் எனக்கு என்ன ஒரே வருத்தம்னா, இன்னைக்கு நம்ம எல்லாருமே தியேட்டர்ல பார்த்து ரசிச்ச இந்த சவுண்டை வந்து நம்ம கடைசியில லேப்டாப்லயோ இல்லை மொபைல்லையோ டிவிலையோ பார்க்க போறோம். இது தியேட்டருக்கு வர வேண்டிய ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னு எனக்கு எப்பவுமே இது தோணிட்டே இருக்க ஒரு விஷயம். ஸோ சதீஷோட ஸ்கோர் வந்து அவ்வளோ ப்ரில்லியண்டா இந்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப எலிவேட் பண்ணியிருக்கு. அடுத்து இந்த ப்ராஜெக்ட்ல வந்து நாங்க ரொம்ப கடுப்பேத்தின ஒரு டெக்னீஷியன் சொல்லணும்னா என்னோட எடிட்டர் தான் ராம் பாண்டியன். நிறைய பேச மாட்டார் அவரு, இங்கே பார்த்துருப்பீங்க, லேக் இருந்தால் கட் பண்ணுவாரு. ஸோ இது எடிட்டிங் ப்ராசஸே ரொம்ப டீடியஸான ஒரு எடிட்டிங் ப்ராசஸாக இருந்தது. நான் ஒரு வாட்டி ஒரு 4 வருஷம் எடிட் பண்ணுவேன், அதுக்கப்புறம் ஜெய் ஒரு 4 வருஷம் எடிட் பண்ணுவார். அப்புறம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு வாட்டி எல்லாரும் பார்த்து இதை இப்படி மாற்றி வைக்கலாம், இதை இப்படி மாற்றி வைக்கலாம், எங்களுக்குள்ள நிறைய விவாதங்கள் போய் அதை எக்ஸிக்யூட் பண்ணி பார்ப்போம். அப்புறம் 2 நாள் கழிச்சு திருப்பி அதே எபிசோட பார்த்து வேற மாதிரி கரெக்ட் பண்ணுவோம். நிறைய ஃபீட்பேக் போய் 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 தான் இந்த இது உருவாயிருக்கு. அப்புறம் ப்ரொடியூசர் ஒரு வாட்டி பார்ப்பாங்க, அவங்களுக்கு ஃபீட்பேக் இருக்கும். ஸோ எல்லாரும் பார்த்து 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 எல்லாரோட ஃபீட்பேக்கையும் எந்த வித முக சுளிப்பும் இல்லாம கேட்டு ஒரு பண்ண டெக்னீஷியன். அதாவது ராம்க்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும்.
ஏன்னா இது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா ஒரு ரெண்டாவது வாட்டி மூணாவது வாட்டிக்கு மேல வந்து கரெக்ஷன் சொல்லும் போது டக்குன்னு மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசிடுவாங்க. இல்லை நீங்களாம் முடிவு பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் எடிட் பண்றேன்னு சொல்லிட்டு ஈஸியா எழுந்து போயிருக்க முடியும். ராம் அதை பண்ணாம ஒவ்வொரு வாட்டி நாங்கள் கேட்கிற சேஞ்சுக்கும் ஒவ்வொரு வாட்டியும் முகம் சொல்லிக்காம அதை பண்ணி கொடுத்தாரு. சார் நீங்க பாக்குற வேர்ஷன் வந்து எனக்கு தெரிஞ்சு 15th version of edit இருக்கும்னு நினைக்கிறேன். அத்தனை வாட்டி நாங்க அதை வந்து, ஏன்னா இந்த கதையை எந்த வகையில சொன்னா சரியா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து எந்த வகையிலுமே ரெஃபரன்சஸே கிடையாது உங்களுக்கு. இப்போ ஃபிக்ஷன் சினிமானா அதுக்கு ஒரு ஜானர் இருக்கும், அந்த ஜானரோட டெம்ப்ளேட்டை நம்ம உட்கார ட்ரை பண்ணலாம். ஆனா இந்த டாக்யூ சீரீஸ்க்கு ஒரு டெம்ப்ளேட் இல்லை. இதை எந்த மாதிரி கதை சொன்னா ஆடியன்ஸுக்கு நம்ம சுவாரஸ்யம் சொல்ல முடியும். ஏன்னா சில இடம் எங்களுக்கு இது ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்க மாதிரியே இருக்கு, இந்த இடத்துல குறைக்கலாமா, இல்லை இந்த இடத்துல வந்து இன்னும் வேற ஏதாவது ஷார்ட்ஸ் சேர்க்கலாமா அப்படின்னு அதுக்கான ஒவ்வொரு வாட்டியும் அதை நாங்கள் எப்படி மெருகேற்றலாம் மெருகேற்றலாம் வந்து அவ்வளோ அதுக்கான எஃபர்ட் போட்டதுனால தான் இப்போ நீங்க இங்கே பார்த்த அவுட்புட் வந்திருக்கு. இதுக்கப்புறம் நான் முக்கியமாக இந்த ப்ராஜெக்ட்ல வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண டீம் வந்து என்னோட core writing team and creating team, Prabhavathi, Vasanth and Jayachandra Hashmi. சொல்லணும்னா கிட்டத்தட்ட நாங்கள் சண்டை போட்டுக்காத குறை தான். ஏன்னா நாங்கள் இந்த 4 பேருமே ஒரு ரூம்ல இருந்தோம்னா விவாதம் நடந்துக்கிட்டே இருக்கும். இல்லை இது இப்படிதான் வரணும், இதுதான் சரின்னு ஒரு தரப்புல இருந்து இருக்கும், இல்லை இது இப்படி பண்ணா இன்னும் பெட்டரா இருக்கும் அப்படின்னு நான் ஏன் செஷன் சொல்லுவேன். ஆனா நாங்க எங்களோட விவாதங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ராடக்ட் நோக்கி தான் இருந்தே தவிர அது வந்து நான் சொல்றேன் நீ கேளுங்க அந்த மாதிரி ஒரு விவாதமே இல்லாம எந்தவித ஈகோவும் இல்லாம, ஓகே அவர் சொல்றாரு அதுல ஒரு பாயிண்ட் இருக்கு, இல்ல விஜய் சொல்றாரு இதுல ஒரு பாயிண்ட் இருக்குன்னு எல்லாருமே அந்த ஒரு ஒற்றை புள்ளியில வந்து இணைஞ்சு இந்த ப்ராஜெக்ட் முடிச்சிருக்கோம். ஸோ இது ஒரு பெரிய லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. ஏன்னா இதை விட ஒரு கொலாபரேட்டிவான ப்ராஜெக்ட்ல நான் அதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணதே கிடையாது. எல்லாருமே கரெக்டா அவங்களோட பங்களிப்பை செஞ்சு கொலாபரேட்டிவா இந்த ப்ராடக்ட் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். And finally I have to thank my direction team. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்த இந்த விஷுவல்ஸ் எல்லாமே வந்து வெறும் மூணே மூணு அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸை வச்சு நான் ஷூட் பண்ணது. என்னோட ஃபர்ஸ்ட் ஏடி கார்த்திகா, அவங்களுக்கும் இது ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட். அவங்க வேற ஒரு செக்டர்லேருந்து வராங்க, வந்து புதுசாக சினிமாக்குள்ளே வந்து சினிமா கற்றுக்கிட்டு அவங்க நிறைய விஷயம் செஞ்சாங்க. இன்ஃபேக்ட் ஆர்ட் டிபார்ட்மெண்ட் கூட ஓடிக்கிட்டே இருந்தாங்க, இந்த ப்ராஜெக்ட் ஃபுல்லாக ஓடிட்டே இருந்தாங்க. இன்னொரு ஏடி ராகுல், அவர் டிஎஃப்டி முடிச்சுட்டு ஃப்ரெஷ் அவுட் ஆஃப் காலேஜ். இந்த படத்தில் சுகுமார்ங்கிறது தான் கேஸ்டிங் பண்ணார். சுகுமார் இங்கே வந்திருக்காரு. அவர் கேஸ்டிங் டேரக்டர் கூட எல்லா ஊருக்கும் போய் ராகுலும் சுகுமாரும் தான் வந்து நிறைய கேஸ்டிங் ஆப்ஷன்ஸ் எடுத்துட்டு வந்தாங்க. இன்ஃபேக்ட் இதுல நிறைய கதாபாத்திரங்கள் வந்து நீங்க போட்டோகிராஃப்ல பாக்குற மாதிரியே இருந்ததுக்கு முக்கிய பங்கு வந்து சுகுமார் கிட்ட இருந்து வந்தது. ஸோ சுகுமாருக்கு பெரிய நன்றி. சுகுமாரோட சேர்ந்து ராகுலும் நிறைய இதுக்கான எஃபர்ட் போட்டான். மதுரை, ஈரோடு, சேலம்னு நிறைய ஊர் ஊரா போய் அங்க ஆடிஷன் வச்சு ஆடிஷன் வச்சு இவ்வளவு இன்டென்சிவான ஆடிஷன் பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட் இது இல்லை. ஆனா ஏதோ ஒரு வகையில அந்த கதாபாத்திரங்களை விட்டு நாங்க கொஞ்சம் தள்ளி போயிட்டாலும் அந்த உண்மைத்தன்மை விலகிடும்னு சொல்லிட்டு அவ்வளோ எஃபர்ட் போட்டு ஆடிஷன் பண்ணி காஸ்ட் பண்ணாரு. ஸோ சுகுமாருக்கு பெரிய நன்றி இந்த தருணத்துல. இன்னொரு அசிஸ்டன்ட் டைரக்டர் அமிர்தா, அவங்களோட கான்ட்ரிபியூஷன் பெரிய கான்ட்ரிபியூஷன். நீங்க பார்த்த டைட்டில் அனிமேஷன்ல வர அந்த koose munisamy veerappanங்கிற அந்த கிளிச் வீடியோல இருந்து சின்ன சின்ன அனிமேஷன், மோஷன் கிராஃபிக்ஸ் எல்லாமே அவங்க தான் இந்த ப்ராஜெக்ட்ல பண்ணாங்க.
மலையிலையும் பள்ளத்துலையும் ஓடி ஓடி பசங்க எல்லாருமே ரொம்ப அழகா வேலை செஞ்சாங்க. திட்டுறதெல்லாம் வாங்கிக்கிட்டு ரொம்ப ஷார்டேஜ் ஆஃப் க்ரூல வந்து ஒரு 3 அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸை வச்சு இந்த ப்ராஜெக்டை புல் ஆஃப் பண்றதுக்கு வந்து அவங்களோட ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அவங்க கொடுத்த சப்போர்ட்டுக்கு நான் எதுவுமே திருப்பி பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே பெரிய நன்றி. கடைசியா koose munisamy veerappan அப்படிங்கிற ப்ராஜெக்ட் வந்து என்னோட ஃபில்மோகிராஃபியில முதல் ப்ராஜெக்டா இருக்கிறது வந்து நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு பின்னாடி கோபால் சார் கொடுத்துருக்க விலையும் அவங்களோட ஜேர்னலிஸ்ட் கொடுத்துருக்க விலையும் ரொம்ப அதிகம். ஏன்னா நாங்கள் அதில் ஒரு 2 வருஷமா தான் நான் அதில் அந்த ப்ராஜெக்ட்ல இருக்கேன், 1.5 வருஷமா இருக்கேன். கிட்டத்தட்ட 30 வருஷமா அந்த ஃபுட்டேஜை வந்து அவர் ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காரு. ஒரு கோல்டு அந்த ஃபுட்டேஜ். அந்த ஃபுட்டேஜை எங்களுக்கு எந்த வித தயக்கமும் இல்லாம அவர் கொடுத்து இதை கரெக்டா நீங்க கொண்டு போய் சேர்க்கணும்னு அந்த நம்பிக்கையோட அவர் சொன்னதுக்கு கோபால் சாருக்கு இங்க நான் பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
நன்றி சார். அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் குறும்படங்கள் மூலம்.
வணக்கம். ஆக்சுவலாக நம்ம சில டெக்னீஷியன்ஸ் ரொம்ப நன்றி. அவங்களாம் ஆங்கரை விட கொஞ்சம் கம்மியாக பேசுறதுனால நாங்கள் கொஞ்சம் டைம் அதிகமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். எனக்கு இது ரொம்ப நெருக்கமான மேடை. ஸ்வீட் பிரியாணி இங்கே தான் ஸ்க்ரீன் ஆச்சு. போன மாதம் கிட்டத்தட்ட இதே டைமில் தான் லேபிள் ப்ரெஸ் மீட் நடந்துச்சு. இப்போ இது நம்ம ஏதாச்சும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருட்டில் உழைச்சிட்டு இந்த சைடில் இருந்து இந்த இருட்டு பார்க்குறது வந்து எப்பவுமே ரொம்ப எமோஷனலான மூமெண்ட். ஸோ அதுக்கு ரொம்ப நெருக்கமான ஸ்டேஜ் இது. அண்ட் எங்கேருந்து பேச ஆரம்பிக்கிறது அப்படின்ற டவுட் வந்து இந்த ப்ராஜெக்ட்ல யாருக்குமே இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே ஆரம்பிச்சது ஒரு இடத்துல இருந்து தான், நக்கீரன்ல இருந்து தான். முக்கியமாக நக்கீரன் எடுத்த அந்த ஃபுட்டேஜ் அது இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட் எதுவுமே இல்லை. ஸோ இதை பற்றி பிரபா முதல்ல ஆரம்பத்தில் ஒரு ஐடியாவாக தோணி, அதுக்கப்புறம் வசந்த் நாங்கள் எல்லாமே ஒன்றா சேர்ந்து எம்டிக்கிட்ட போய் இதை கேட்கும் போது அந்த ஃபுட்டேஜை கொடுத்து அதோட பின்புலத்தை சொன்னாங்க. எப்படி வந்துச்சு, அதை காப்பாற்றி வைக்க அதனால என்னென்ன கேஸ் வந்துச்சு, யார் யாரெல்லாம் என்னென்ன அனுபவிச்சாங்கன்றதெல்லாம் ஃபுல்லாக சொல்லி முடிச்சுட்டு, இது நம்ம பொக்கிஷம் தம்பி ஜாக்கிரதை அப்படின்னு மட்டும் சொல்லி கொடுத்தாங்க. இது 2018-19 இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ இந்த ப்ராஜெக்ட் முடிகிற வரைக்குமே எப்படி தம்பி போகுதுன்னு ஒரு வார்த்தை கூட அவங்க எங்க யார்ட்டையுமே கேட்கல. ஆக்சுவலா அப்படி கேட்காததுதான் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துச்சு. ஏன்னா நம்ம ஒரு சின்ன ஒரு விஷயத்த கொடுத்தா கூட கரெக்டாக போதாடா போதாடான்னு சொல்லி மைக்ரோ மேனேஜ் பண்ற மாதிரியான மைண்ட் செட்ல இருப்போம். இப்படி ஒரு 30 ஆண்டு கால ஒரு பொக்கிஷம் இது. அதுவும் ரத்தத்தை லிட்டரலா உயிரை கொடுத்து கிடைச்ச அவங்க எடுத்த ஒரு வீடியோ கையில கொடுத்து ஒரு வார்த்தையுமே கேட்கலையே அப்படின்றது வந்து எங்க மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தாங்க. ஸோ அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துச்சு. அந்த நம்பிக்கையை நம்ம காப்பாற்றணுன்றதான் எங்க 3 பேரோட ஒரு பெரிய குறிக்கோளா இருந்துச்சு. எந்த ப்ராடக்டை பார்க்கும்போது சரியான கைகளில் தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கோம் அப்படின்னு அவங்க சந்தோஷப்படணும் அப்படின்ற குறிக்கோளை மட்டும்தான் நாங்கள் ஓடணும். அண்ட் இப்போ நேற்று முந்தான ஸ்க்ரீன் பண்ணும்போது பார்த்தா அவங்க ரொம்ப சந்தோஷமா பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த நம்பிக்கையை காப்பாற்றிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ முதல்ல அவங்களுக்கு தான் நன்றி. அடுத்து வந்து ஆப்வியஸா பிரபா. ஏன்னா கனவு காண்றது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, அதுக்கு நமக்கு செலவு பண்ண தேவையில்லை, உழைப்பு தேவையில்லை, மெனக்கிடல் தேவையில்லை. ஆனால் அந்த கனவை நனவாக்குறதுக்கு வந்து மிகப்பெரிய உழைப்பு, மெனக்கிடல், கன்விக்ஷன்லாம் தேவை. ஸோ அந்த கனவு கண்டதோடு நிப்பாட்டாம அது இந்த ஸ்டேஜ் வரைக்கும் இழுத்து பிடிச்சி எடுத்துட்டு வந்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை என்னை பொறுத்த வரைக்கும். அண்ட் பீயிங் ஏ உமன் அப்படிலாம் இப்போ சொல்லவே கூடாது, அதெல்லாம் ரொம்ப கிரிஞ்சாக இருக்கும், என்னென்னமோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அது இல்லாமல் நான் பார்த்து ரொம்ப வியக்கிற விஷயம் வந்து அந்த பர்ஃபெக்ட் பேலன்ஸ்னுவாங்க. ஃபேமிலி லைஃப் இருக்கு, இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்ட், நக்கீரனுடைய ஆன்லைன் ஹெட் அவங்க தான். ஸோ இந்த பேலன்ஸை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி எல்லாத்துக்குமே ஒரு 100% கொடுத்து புல் ஆஃப் பண்ணுறது இருக்குல்ல, அந்த வகையில் நான் ரொம்ப பார்த்து வியக்கிற ரசிக்கிற ஒரு பெண் வந்து பிரபா. அவங்களுடைய ரொம்ப நாள் கனவு வந்து ஒரு ப்ரொடக்ஷன்ஸ் ஆரம்பிக்கணும். இன்னொரு ரொம்ப ரொம்ப வருஷ கனவு வந்து வீரப்பன் பற்றி டாக்கு சீரிஸ் எடுக்கணும். இது ரெண்டுமே ஒன்றா இணைஞ்சு இந்த சீரீஸாக வந்து நிற்கிறது வந்து எங்களால் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுல ஒர்க் பண்ண ஒருத்தனாவும் அதை விட ஒரு 13 வருஷமா அவங்களை பார்த்துட்டு இருக்கிற அவங்க அண்ணனாவும் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் இந்த விஷயத்துக்கு. அடுத்து வந்து வசந்த் பாலகிருஷ்ணன் அப்படின்ற பேரை வந்து இந்த ப்ராஜெக்ட்ல அந்த பேர் இந்த ப்ராஜெக்ட்ல வந்து நீக்கம் வர நிறைஞ்சிருக்கும். நீங்க எங்க திரும்பி பார்த்தாலும் அந்த பேர் இருக்கும். டைட்டில் கார்டு முதற்கொண்டு யார்கிட்ட கேட்டாலும் அந்த பேரை சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு வந்து முழுமையா அது வந்து அதுக்கான தகுதி உள்ள ஆள் வந்து வசந்த். ஏன்னா அத்தனை வேலை பண்ணார், சும்மா ஒரு கிரெடிட் கொடுத்துட மாட்டோம், யாருமே கொடுத்துட மாட்டாங்க. இந்த இடத்துல ஒரு கிரெடிட் இத்தனை வேலை யாரும் நம்மளே யாராலும் கொடுத்துட மாட்டாங்க. அத்தனை வேலையும் பண்ணாரு. ஒரே டைம் அத்தனை வேலையுமே வந்து அதே லெவல் ஆஃப் ஒரு ஹார்ட் ஒர்க்கு, ஒரு முக சுளிப்பு இல்லாம எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு பண்ணக்கூடிய வந்து ரொம்ப பெரிய விஷயம். அது பண்ணாரு வசந்த். ஸோ முழுக்க டிசர்விங்கான ஒரு கிரியேட்டர் அவரு. அண்ட் இந்த ப்ராஜெக்ட்ல வந்து இந்த ரிசர்ச்சோட வேல்யூ வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். நாங்கள் வந்து நானும் வசந்த் முத முதல்ல ஒரு வேர்ஷன் எழுதணும். ஷாமுக்கு ஞாபகம் இருக்கு, அதுதான் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஜிக்கு அனுப்பிச்ச முதல் டிராஃப்ட், முதல் எபிசோட், 2 எபிசோட் எழுதணும். அது ரெண்டாவது எபிசோட் எண்டு நாங்கள் எப்படி முடிச்சிருந்தோம்னா, ஒரு சைட்ல வந்து வீரப்பனுடைய பெண், அவங்களுக்கும் அப்பா இல்லை, வீரப்பன் இல்லை, அவங்க மகள் பேசுறாங்க. இன்னொரு சைட்ல வீரப்பனால் பாதிக்கப்பட்ட அல்லது உயிரிழந்த ஒரு போலீஸ்காரோட மகள், 2 பேர் பேசுறாங்க. பேரல் கட்டை வச்சு அந்த எபிசோட் முடிச்சிடலாம் அப்படின்னு எழுதி கொடுத்தோம். எழுதும்போது ரொம்ப சூப்பரா இருந்துச்சு எங்களுக்கு, அப்பா செம்மையா இருக்கு அப்படின்னு தோணுச்சு. ஆனா அது வெறும் கற்பனை, ஈஸியா எழுதிடலாம், அந்த மாதிரி 10 எழுதிடலாம். ஆனா அப்படி எழுதுனதோடு நிக்காம அந்த எழுதுனது இருக்கிற மாதிரியே ஒரு ஆளை கொண்டு போய் தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டுறது இருக்குல்ல, அது வந்து ஒரு அசாத்தியமான வேலை. அது பண்ணதுக்கு வசந்துக்கு வந்து நாங்க எல்லாருமே வந்து ஒரு thank பண்ணோம் கண்டிப்பா. அந்த ரிசர்ச்சோட நிக்கல அவர் வேலை. அதுல இருந்து தான் ஒரு ரிசர்ச்சர்ல இருந்து ஒரு கிரியேட்டரா அவர் மாறினார்னு நினைக்கிறேன். ஐ மீன் அவருடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து அதுல இருந்து தான் ரைட்டிங் உருவாச்சு. அண்ட் அதுல இருந்து தான் கேள்விகள் எங்களால உருவாக்க முடிஞ்சுச்சு. ஒரு சரக்கு ஒரு வருஷம் கொடுப்பாரு, நானும் வசந்த் உட்காந்து அது ஃபுல்லா ஒரு கேள்விகளா கேட்டு எழுதக்கூடிய அந்த இதை கொடுத்தது வந்து வசந்தோட ரிசர்ச். ஸோ அது பண்ணதுக்கு வந்து வசந்த் ஒரு பெரிய ஒரு ஹேட்ஸ் ஆஃப், பெரிய ஒர்க்கே அது உங்களோட.
அடுத்த ஆஃபீஸர் சரத் நான் எப்படி உள்ள வந்தாரு அப்படின்னு சொன்னாரு. ஒரு முக்கியமான மேட்டர் சொல்ல மறந்தாரு. பிரசாந்த் வந்து சரத்துக்கு ஃபோன் பண்ணி இந்த ப்ராஜெக்ட்ல வரீங்களா அப்படின்னு கேட்கும்போது நானும் சரத்தும் எங்க இன்னொரு காமன் ஃப்ரெண்ட் வீட்டில் உட்காந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ சரத் வந்து அவரோட வேற இன்னொரு வெப் சீரிஸ் சொன்னார் இல்லையா, அதுல சில பிரச்சனைகள் இருந்துச்சு, அதை பத்தி புலம்பிட்டு இருந்தாரு. நாங்க வந்து அப்போ இந்த சீரீஸ்ல சில பிரச்சனைகள் இருந்துச்சு, அதை பத்தி நான் புலம்பிட்டு இருந்தேன். ரெண்டு பேரும் புலம்பிட்டு இருக்கும்போது தான் அந்த கால் வந்து ரெண்டு பேருக்குமான ஒரு சொல்யூஷனாகவும் அந்த ஒரு பிரசாந்தோட கால் வந்து முடிஞ்சிச்சு. அது இல்லாம நாங்கள் அஃபிஷியலா மீட் பண்ணும்போது நாங்கள் சொன்ன முதல் விஷயமே என்ன அப்படின்னா, எந்த ஒரு ஈகோ இல்லாம எல்லாமே சேர்ந்து இந்த ப்ராஜெக்ட் அளவுக்கு ஒரு கூட்டு உழைப்போடு உருவான ப்ராஜெக்ட் இன்னும் வருமானு எனக்கு தெரியல. ஏன்னா அத்தனை யார் என்ன வேலை செஞ்சாங்கன்னு கேட்கறது போல யார் என்ன வேலை செய்யலன்னு கேட்கலாம். அப்படி ஒரு டிசைன்ல வருவோம் ப்ராஜெக்ட் இது. ஸோ ஈகோ இல்லாம வரணும் அப்படின்னு தான் நாங்கள் முதல்ல கேட்டுக்கிட்டோம். அது அவர் நம்ம முன்னாடியே தெரிஞ்ச நண்பரா இல்லைன்னா அதனாலயா இல்லைன்னா அவரோட இயல்புல அப்படின்றதால தெரியல, எந்த ஈகோவுமே இல்லாம வந்து நாங்க வச்சிருந்த கனவை விஷனை தூக்கி கேரி ஆன் பண்ணி எங்க கூட சேர்ந்து டிராவல் பண்ணது ரொம்ப பெரிய விஷயம் சார். ரொம்ப நன்றி. அண்ட் முக்கியமா ஒரு அந்த ரைட்டிங் ப்ராசஸ்லாம் அவர் சொன்னார், ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. ஒரு வருஷம் மாத்தி மாத்தி எழுதுவோம், கடைசியில் அது எல்லாத்தையுமே ஒரு கொலாஜ் மாதிரி பண்ணி அதுல இருந்து பெஸ்ட்டாக ஒன்று கொடுப்போம். முக்கியமான ஸ்டேஜ் ஒன்று வந்துச்சு இந்த ப்ராஜெக்ட்ல. என்னன்னா ஆக்சுவலாக இது ஒரு 3 வருஷம் 4 வருஷம் எடுத்து பண்ண வேண்டிய ப்ராஜெக்ட். இதே டாபிக்ல வந்து மற்ற வெப் சீரிஸ் டாக்கு சீரிஸ் படங்களை பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி இருந்த உழைப்பு தெரியும். ஆனால் எங்களுக்கு இருந்த டைம் வந்து ஒரு வருஷம் டு 1.5 வருஷம் தான், ரொம்ப சுருக்கமான டைம் தான். அந்த டைம் எல்லாம் பண்ணணும்னா பேரலா பிரிஞ்சு பிரிஞ்சு பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு நிலைமை இருந்துச்சு. ஸோ அப்படி ஒரு நிலைமை வரும்போது எங்களுக்கு ஷூட்டுக்கு தயாராகிட்டு இருந்தோம். இன்னொரு சைடில் எடிட் பண்றதுக்கு hours and hours of footage அப்படியே குமிஞ்சிருந்துச்சு. இப்போ என்ன பண்றது அப்படின்னும் போது ஃபேஸ் டு ஃபேஸ் உட்காந்து எந்த ஈகோ இல்லாமல் எங்களுக்குள்ள நாங்கள் வேலையை பிரிச்சுக்கிட்டோம். அவர் அந்த ஷூட்டுக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் சாங் போக ஆரம்பிச்சாரு, நான் எடிட் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த வேலை எந்த ஒரு ஈகோ இல்லாமல் ஒர்க் பண்றது வந்து பெரிய விஷயம். அதுக்கு ரொம்ப thanks sir. அந்த அப்படி எடிட் பண்ணும்போது எங்களுக்கு பல விஷயங்கள் நடந்துச்சு. கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 6 to 7 மாதம் ஆச்சு. இப்போ நம்ம பார்த்த எபிசோடோட ஸ்டோரி டெல்லிங், இந்த ஸ்ட்ரக்சர் கட்ஸை வந்து முடிவு பண்ணி எடிட் பண்ணி முடிக்க எனக்கு ஒரு 7 மாதம் எடுத்துச்சு. அதுக்கப்புறம் பிரபா வந்தாங்க. வந்து அவங்க எங்க கூட உட்காந்து பார்த்து ரொம்ப சென்சிபிளான கரெக்ஷன் சொன்னாங்க. அந்த 4வது எபிசோட் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நடக்கிற அவங்களுக்கு மேல கொலை ரொம்ப முக்கியமா இல்லைன்னா அவங்க செக்ஷுவல் டார்ச்சர்ஸ் ரொம்ப முக்கியமா அப்படின்னா அது ரொம்ப முக்கியமான டாபிக் அது. அதுல அவங்க வியூலாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. அதெல்லாம் வச்சுதான் இந்த ஆர்டர் உருவாயிருக்கு. ஸோ நாங்கள் இப்படி எல்லாம் பண்ணி முடிச்சப்பறம் சரத் இருந்தார். அப்போ நானும் சரத்தும் உட்காந்து அதை கொஞ்சம் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி இன்னொரு வருஷம் உருவாக்கணும். அதுக்கப்புறம் ஷாம் வந்தார். அதுதான் ரொம்ப ரணகலமான காலகட்டம். நிறைய சண்டைகள் வரும். அண்ட் இந்த ப்ராஜெக்ட்ல அதிகமாக சண்டை வந்தது எனக்கும் ஷாமுக்கும் தான் நினைக்கிறேன். நேற்று நைட்டு கூட ஒரு சண்டை பேலன்ஸ் இருக்குது, இன்னும் அது முடியல. ஆனால் இப்போ திரும்பி பார்த்தா எல்லாமே இந்த ப்ராஜெக்டோட நல்லதுக்கு தான் ஒரு நல்ல ஒரு லாங் வே வந்திருக்கும். அப்போ நம்ம ஆரம்பத்தில் யோசிச்சதா இப்போ நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நான் ரொம்ப நம்புறேன் ஷாம். அந்த ஷாமோட கான்ட்ரிபியூஷனுக்கு ரொம்ப பெரிய thanks. ஏன்னா நான் எம்டி அன்னைக்கு சொன்ன மாதிரி நாங்கள் பல இடத்துல போய் அப்ரோச் பண்ணோம். ஆனால் எங்க விஷயம் எங்கள் கனவை புரிஞ்சுக்கிட்டு அந்த ஜீரை எடுத்துட்டு போய் கன்வின்ஸ் பண்ணி இவ்வளோ தூரம் புல் ஆஃப் பண்ணது ஷாம் தான். அதுக்கு ரொம்ப பெரிய thanks Sham. எங்களுக்காக நிறைய சண்டை போட்டிருக்கீங்க நீங்க உங்க டீம் கூட, அதுக்காக உங்களுக்கும் பிரசாந்துக்கு thanks. Sidhu sir இல்லை அண்ட் கௌஷிக் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இதுதான் இந்த ப்ராஜெக்ட்ல உருவான விதம். நிறைய நல்ல கலைஞர்கள் கூட வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. விக்கின்னு ஒரு ரிசர்ச் அப்போ அந்த கேமராமேன் இருக்காரு, அண்ட் ராஜ்குமார் இருக்காரு. சரத் சொன்ன மாதிரி ராஜ்குமார் வந்து நோன்ற வார்த்தையே இருக்காது. நீங்க எவ்வளவு கஷ்டமா சொன்னாலும் அந்த சிரிச்சுட்டே பண்ணுவார். ஒருவேளை அதை மறைக்கிறதுக்கு தான் அவ்வளவு பெரிய தாடி வச்சிருக்காரான்ற அளவுக்கு டவுட் வரும். அந்த மாதிரி ஒரு டெக்னீஷியன் அவரு. அப்புறம் எனக்கு முக்கியமா சதீஷ் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன பாராட்டியிருக்கேன் எல்லா இடத்துலயும். ஏன்னா நாங்க போன டைம் வந்து ரொம்ப குரூஷியலான, சொல்ல போனா கிரிட்டிக்கலான டைம். அது கரணம் தப்பினா மரணம் அப்படின்ற மாதிரி ஸ்டேஜ் எங்களுக்கு. ஆனா அவர் அடிச்ச கரணம் ஒண்ணு கூட தப்பு. அதுதான் எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு லக்கு. அவ்வளோ பெரிய ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. கடைசியா ராம் பாண்டியன், சரத் சொன்ன மாதிரி ரொம்ப பேச மாட்டார் அவரு. ஆனா முத முதல்ல ராம் கூட உட்காந்து எடிட் பண்ணது வந்து வீரப்பன் ஃபுட்டேஜ். அதுவே ஒரு 9-10 மணி நேரம் இருக்கும். அதை இந்த 6 எபிசோடு ஏற்ற மாதிரி எடிட் பண்றதுல இருந்து ஆரம்பிச்சிச்சு எனக்கும் ராமுக்கு போன அந்த டிராவல். ஸோ இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி முடிக்கும் போது அவர் சொன்ன மாதிரி எங்கேயுமே ஒரு முகசுளிப்பு காட்ட மாட்டாரு, எதுவுமே பேச மாட்டாரு, ரொம்ப அமைதியா இருப்பாரு. இந்த கிளீஷேவா சொல்றதுன்னா அவர் பேச மாட்டாரு, அவர் ஒர்க்கு பேசணுவாங்களே அந்த மாதிரி ஒரு டைப் அவர். இப்போ நீ ப்ரெஸ் மீட்லாம் முடிஞ்ச அப்புறம் கூட குரூப் போட்டோ எடுப்போம், அதை கூட நோட் பண்ணி பாருங்க, அவர் கண்டிப்பா லாஸ்ட்ல தான் போய் நின்று இருப்பாரு அவரு. ஸோ என்னோட ரெக்வஸ்ட் வந்து அவர் ஒர்க்கு பேசுது, இதோட சேர்த்து அவரும் இன்னும் கொஞ்சம் பேசணும் அப்படின்றது தான் என்னோட சின்ன ரெக்வஸ்ட். ஸோ இதுதான் இந்த ப்ராஜெக்ட் உருவான விதம். இதை பத்தி சொல்றதா இருந்தா இதுல எந்த ஸ்டாண்ட் எடுத்திருக்கோம் அப்படின்னா, நான் வந்து அடிச்சு சொல்லுவேன், நாங்க வந்து நக்கீரன் ஸ்டாண்ட் தான் எடுத்திருக்கோம். நக்கீரன் ஸ்டாண்ட்னா ப்ரோ வீரப்பனா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பா இல்லை. நக்கீரன் ஒரு முக்கியமான 3 விஷயத்த பண்ணுச்சு. ஒண்ணு, இவ்வளே சொல்ற மாதிரி வீரப்பன்னா யாருன்னு உலகத்துக்கு காட்டினது நக்கீரன் தான். அதுக்கு முன்னாடி போலீஸ்க்கே தெரியாது. அந்த மாதிரி வீரப்பனுடைய அன்எக்ஸ்ப்ளோர்டான ஏரியாஸ், சொல்லப்படாத கதைகள், பக்கங்கள், அதெல்லாம் நாங்கள் வெளியே கொண்டு வர சொல்ல ட்ரை பண்ணிருக்கோம், நேர்மையா சொல்ல ட்ரை பண்றோம். ரெண்டாவது வந்து வீரப்பன் பண்ண தவறுகளையும் சுட்டி காட்டினது வெளியே கொண்டு வந்தது நக்கீரன் தான். அதையும் நாங்கள் வந்து இதுல கொண்டு வந்திருக்கோம். இதை விட ரொம்ப முக்கியமானது இந்த வீரப்பன் தேடுதல் வேட்டை அப்படின்ற பேர்ல அங்க உள்ள மலைவாழ் மக்களுக்கு நடந்த அத்தனை அதிகார அத்துமீறல்கள், அந்த வேட்டையை வெளியே கொண்டு வந்தது நக்கீரன் தான். அதை இதுல ஒரு விழாவரே வெளியே கொண்டு வந்ததுதான் இந்த ப்ராஜெக்டோட சோல், இதோட ஆன்மா அதுலதான் அடங்கியிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறோம். ஏன்னா இந்த கதையை எடுத்துட்டு அந்த மக்களோட வழியை சொல்லாம கிடக்கிறதோ, டக்குன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கிடக்கிறதோ ஒரு அறம் இல்லாத செயல் அது. அப்படி பண்ணியிருந்தா இந்த ப்ராஜெக்ட் எவ்வளவுதான் சக்சஸ் ஆயிருந்தாலும் நாங்க நிம்மதியா தூங்கிருக்க மாட்டோம், எம்டியும் எங்களை நிம்மதியா தூங்க விட்டுருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதை பண்ணோம். அதை பண்ணதுல வந்து எல்லாருமே ஒரே பேஜ்ல இருந்தோம். நாங்க சரத், ஜி டீம் எல்லாமே ஒரே பேஜ்ல இருந்தோம். ஏன்னா எந்த அளவுக்கு அந்த பெயின்லாம் இருந்துச்சுன்னா, நாங்க கேள்வியெல்லாம் எடுத்துட்டு போய் அந்த மக்கள்கிட்ட கேள்வி கேட்போம். நானும் வசந்தும் தான் மாறி மாறி இன்டர்வியூஸ் எடுத்துட்டு இருந்தோம். ஒருத்தவங்க பேசும்போது அவங்க சொல்றது நமக்குள்ள வந்து உடையும், அப்படியே ஏதோ போட்டு நொறுக்கும். ஆனா அவங்க வந்து அழாம சொல்லுவாங்க. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, என்னடா இப்படி ஒரு விஷயத்த வந்து இப்படி சொல்லிட்டு போறீங்களேன்னு தோணுச்சு. ஆனா அவங்களுக்கு மரத்து போயிடுச்சா, இல்லைன்னா அது பல வாட்டி அந்த குடும்பம் நடந்து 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 அவங்க அந்த ஸ்டேஜ் வந்துட்டாங்களான்னு தெரியாது. ஆனா அந்த இன்டர்வியூ எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் உடனே நமக்கு ஒரு பெரிய ஒரு பெருமூச்சு விடணும்னு போல இருக்கும். ஏன் ஓரமா போய் ஒரு பெருமூச்சு விடணும் போல இருக்கும். உடனே அடுத்த கேள்விக்கோ அடுத்த இன்டர்வியூக்கோ போக முடியாது. ஸோ மாத்தி மாத்தி நான் எடுத்துட்டு நான் எக்ஸாஸ்ட் ஆகிற டைம் அவரோட பேர் எக்ஸாஸ்ட் ஆகிற டைம் எடுப்போம். அதுக்கப்புறம் நானும் சரத் வசந்த் உட்காந்து அதை பத்தி பேசுவோம், ஏன்னா இப்படிலாம் கொடுமை இருக்குன்ட்டு. அதை எந்த ஒரு அறம் பிறழாம இதில் கொண்டு வரணும் அப்படின்றதான் எங்களுடைய மிகப்பெரிய நோக்கமா இருந்துச்சு. அதை இதுல பண்ணியிருக்கோம் இந்த டாக்கு சீரீஸ்ல. அண்ட் வழக்கமாகவே ஒன்று சொல்லுவாங்க, என்னன்னா ஒரு நல்ல படைப்பை பத்தி சொல்லுவாங்க. ஒரு ஆர்ட் வந்து art should comfort the disturb and disturb the comfortable அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப வலியில இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு நல்ல கலை, நல்ல படைப்பு வந்து ஆறுதல் தரணும். எல்லா வித அனுகூலங்களையும் அனுபவிச்சுட்டு சொகுசா வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஆட்களுக்கு வந்து ஒரு நல்ல கலை, ஒரு நல்ல படைப்பு வந்து கலக்கத்தை தரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுத்தையுமே இந்த படைப்பு பண்ணும் அப்படின்னு நாங்க ரொம்ப ஆழமா நம்புறோம். நன்றி.